வணக்கம். இளையவர் உலகம் எனும் கவியோடு ஜெர்மனியிலிருந்து Rajani Anton. இளையவர் உலகம். இளையவர் உலகம் தனி உலகம், இனிமை நிறைந்த பொன்னுலகம். இளையவர் உலகம் தனி உலகம், இனிமை நிறைந்த பொன்னுலகம். நாட்டின் பெருமதிமிக்க சொத்துக்கள் நாளைய உலகை ஆளும் வித்துக்கள். நாட்டின் பெருமதிமிக்க சொத்துக்கள் நாளைய உலகை ஆளும் வித்துக்கள். நாட்டின் எதிர்காலமே இளையவர் கைகளில்தான். நாட்டின் எதிர்காலமே இளையவர் கைகளில்தான். வலிமைக்கும் உரத்துக்கும் உரித்தானவர், வாழ்க்கை தரத்திற்கும் உயிர்ப்பானவர். வலிமைக்கும் உரத்துக்கும் உரித்தானவர், வாழ்க்கை தரத்திற்கும் உயிர்ப்பானவர். வெற்றியை நிலைநாட்ட விருப்பானவர், இலக்கினை நோக்கியே இமயமாய் எழுந்திடுவர். வெற்றியை நிலைநாட்ட விருப்பானவர், இலக்கினை நோக்கியே இமயமாய் எழுந்திடுவர். இளையவர்களுக்காக அர்ப்பணமாக்கியதே ஐநா மன்றும். இளையவர்களுக்காக அர்ப்பணமாக்கியதே ஐநா மன்றும். இளையோர் சிறப்பு நாளாக ஆகஸ்ட் 12ஆம் நாளை. இளையோர் சிறப்பு நாளாக ஆகஸ்ட் 12ஆம் நாளை. இளையோரின் ஆற்றலும் அறிவும் அர்ப்பணிப்பும் ஆளுமையை நிலைநாட்டும் பொறுப்புகளை நிர்வகிக்கும். இளையோரின் ஆற்றலும் அறிவும் அர்ப்பணிப்பும் ஆளுமையை நிலைநாட்டும் பொறுப்புகளை நிர்வகிக்கும். தன் நம்பிக்கை உணர்வினை ஊட்டி தன் நிறைவை உண்டாக்கும். தன் நம்பிக்கை உணர்வினை ஊட்டி தன் நிறைவை உண்டாக்கும். நாட்டின் வளர்ச்சிக்கு ஆணிவேராகி நாட்டின் சரித்திரத்தையே மாற்றிடுவர். நாட்டின் வளர்ச்சிக்கு ஆணிவேராகி நாட்டின் சரித்திரத்தையே மாற்றிடுவர். இளையவர் உலகம் தனி உலகே. இளையவர் உலகம் தனி உலகே. நன்றி, வணக்கம்.